15 நிமிஷம் இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்களும் சாப்பிட்லான்னா பாருங்களேன். இந்த வின்டரில் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் சளி காய்ச்சல் இருக்கீங்கன்னா உங்கள் இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த ஹெல்தி பிரேக்ஃபாஸ்ட் காம்போவை சேவ் பண்ணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி 3 பல் பூண்டு ஸ்லைஸ் பண்ணி போட்டு ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுட்டு அதோட 1 கப் காலிஃப்ளவரை ஹாட் வாட்டரில் போட்டதையும் ஆட் பண்ணி கூடவே 1 cup beans, 1 cup carrot, half cup பச்சை பட்டாணி, 1 கப் கேப்சிகம் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவுக்கு உப்பு பெப்பரும் போட்டு கூடவே ஸ்டீம் பண்ணி வச்சுருக்க கார்னை அரைச்சி அதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு காய் நல்லா வேகிறதுக்காக 1.5 கப் தண்ணி சேர்த்தி நல்லா கொதிச்சு வரட்டும். மேலே உள்ள ஸ்டீமரில் முளைக்கட்டின கருப்பு கொண்டக்கடலை 1 கப் சேர்த்திட்டு அதோட சைடில் முட்டையும் வேக வச்சுக்கலாம். அதுக்கு மேலே உள்ள ஸ்டீமரில் கார்னும் ஸ்வீட் பொட்டேட்டோவும் ஆட் பண்ணி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா எல்லாமே நல்லா வெந்து ஆவி பறக்க ரெடியாக இருக்கும். ஃபைனலாக சூப்பை நல்லா கிளறி விட்டுட்டு கூடவே ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்து இறக்கிடலாம். இந்த மாதிரி protein, fibre, carbs, healthy fats, vitamins and minerals இருக்க மாதிரி பேலன்ஸ்டான ஃபுட் எடுத்துகிட்டு வரும்போது கிராஜுவலாக இம்யூனிட்டி பூஸ்ட் ஆக ஆரம்பிக்கும். இது நம்மளாலே ஃபீல் பண்ண முடியும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் 7 டேஸ்க்கும் ரெசிபியோட வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி லாங் வீடியோவில் செக் பண்ணி பாருங்கள். டீட்டெயில் ரெசிபி இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணிட்டு இந்த மாதிரி ஹெல்தி ரெசிபிக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.